Hello hi welcome back to Gold channel. இன்னைக்கு நவம்பர் எட்டாம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ நம்ம காலைல போட்ட வீடியோல சொல்லியிருந்தோம், தங்கம் விலையில் ஒரு சின்ன ஏற்றம் இருக்குது, வெள்ளியோட விலையில் மாற்றம் இல்லாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன மாதிரியே இன்னைக்கு தங்க விலையில் ஒரு சின்ன விலை அதிகரிப்பு வந்து இருக்குது. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் விலை அதிகரித்து பதினொன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிராமுக்கு இரநூற்றி நாற்பது ரூபாய் விலை அதிகரித்து தொண்ணூறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையில மாற்றம் இல்லாமல் அதே நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஸோ தங்கம் விலை மட்டும் தான் இன்றைக்கி அதிகரிச்சிருக்குது. வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும், ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும், வெள்ளி ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையாகும். ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, இல்லை மீண்டும் தங்கம் விலை குறையதுன்னு வாய்ப்புகள் இருக்குமா, சர்வதேச அளவில் நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மதியத்துக்கு மேலே பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி தங்க விலை அதிகரிப்பு காரணம் சர்வதேச அளவில் தங்க விலை அதிகரிச்சது தான். நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்துட்டு பெருசாக மாற்றம் இல்லாமல் தான் வந்து இருந்துச்சு. சர்வதேச அளவில் வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் நமக்கு இன்றைக்கி வெள்ளியோட விலை அதிகரிக்கலை. மதியத்துக்கு மேலே உள்ள வீடியோவில் சர்வதேச அளவில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.